வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவோடு நமக்குள்ள உறவிலே விசுவாசம் மிக முக்கியமான ஒன்றாகும். நீங்களோ பிரியமானவர்களே, உங்களை மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்துங்கள் என்று யூதா 20ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். விசுவாசத்தை குறித்து எழுதும்போது மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் என்று விசுவாசத்தை குறித்து உயர்வாக எழுதப்பட்டுள்ளது. விசுவாசிகள் கள்ள போதகர்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும் என யூதா எழுதுகிறார். விசுவாசத்தை உறுதிப்படுத்த நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை படிப்பதும் அதன் சத்தியங்களையும் போதனைகளையும் தீவிரமாக முயற்சி செய்து அறிந்து கொள்வதும் அவசியம். பவுல் ரோமர் 4ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வசனங்களில் ஆபிரகாமின் விசுவாச வாழ்வை அருமையாக பிரித்து காட்டுகிறார். ஆபிரகாம் கடவுளை இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் என நம்பினார். நம்புவதற்கு ஏதுவில்லாமல் இருந்தும் நம்புவதற்கு ஏதுவான தேவன் என நம்பினார். தன் பலவீனங்களை எண்ணாமல் கடவுளின் பலத்தை சார்ந்து கொள்ளும் அனுபவத்தோடு நம்பினார். மேலும் முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானார். ஆம், விசுவாசத்தில் ஆபிரகாமை போல வல்லவர்களாக வேண்டும். நம் கடவுள் பலவீனத்தில் பலன் கொடுக்கிறவர், தடுமாறும் போது வழிகாட்டுகிறவர், குற்ற உணர்வில் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கிறவர், குழப்பமான நேரங்களில் சமாதானத்தை கொடுத்து நடத்துகிறவர், ஆபத்தான சமயங்களில் கை கொடுப்பவர். அன்பானவர்களே, இந்த மகா பரிசுத்தமான விசுவாசத்தில் வளருங்கள். ஒரு தடவை ஒரு சிறுவன் தண்ணீர் இல்லாத பாழுங்கிணற்றில் தவறி விழுந்து விட்டான். அவனால் மேலே வர முடியவில்லை. அதை கவனித்த சிலர் அவனுக்கு உதவ முன்வந்தார்கள். அவனை மேலே வர வைக்க முயற்சி செய்தார்கள். கயிற்றை இறக்கி அதை பிடித்து மேலே வரச் சொன்னார்கள். ஆனால் அந்த சிறுவன் வரமாட்டேன் என்றான். கடைசியில் ஒரு மனிதர் வந்தார். கயிற்றை போட்டு அதை பிடித்துக்கொள் என்றார். உடனே அந்த சிறுவன் கயிற்றை கெட்டியாய் பிடித்து கொண்டான். மேலே பத்திரமாய் கொண்டு வரப்பட்டான். மேலே வந்ததும் மற்றவர்கள் அவனிடத்தில் கேட்டார்கள், நாங்களும் இதைத்தானே சொன்னோம், ஏன் வரவில்லை? அவர் அழைத்தவுடன் மட்டும் எப்படி வந்தாய்?
அந்த சிறுவன் சொன்னான், நீங்கள் என்னை கைவிடலாம், அந்த கயிறு அறுந்து போகலாம், ஆனால் என் அப்பா என்னை கைவிடவே மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் நம்மை கைவிடலாம், நம்பியவர்கள் அகன்று போகலாம், ஆனால் இயேசு நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்புவோம், இந்த நம்பிக்கையிலே வளருவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.